உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi நான் Sha Sha vibe செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓசூரில் சூரிய அவர்கள் ஒரு டீ ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதன் பின்னாடி ஒரு இமோஷனல் ஜேர்னி இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடு ரோட்டில் கேமராமேன் சூரிய அவர்கள் வடக்கன் ஒருத்தவர் கொடுத்த ப்ரெஷரின் காரணமாக நடு ரோட்டில் உட்காந்து அழுதுருக்காப்ல. அது என்னன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேமராமேன் சூர்யா இன்ட்டு விஜே சித்து இவங்களுடைய பாண்டிங் மட்டும் இல்லாமல் விஜே சூரி கேமராமேன் சூர்யா இன்ட்டு லம்போகினி. எப்பா லம்போகினிக்கும் சூரிக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வீடியோவை ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்றது புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து நல்ல நல்ல புக்கில் வந்து குக்கு எஃப்எம்ல வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எவ்ரிடே மார்னிங் நான் எந்திரிச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் குக்கு எஃப்எம்ல நல்ல விஷயத்தை கேட்டு தான் என் டேவே வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த வரிசையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய புக்கு 12 ரூல்ஸ் ஃபார் லைஃப் அப்படின்ற புக்கு. ஹாப்பியாக இருக்கிறதுக்கு, ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த புக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நீங்கள் குக்கு எஃப்எம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து 2 ரூபா எடுக்கப்படும். அதுக்கப்புறம் 2 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் நீங்கள் ஃப்ரீயாகவே குக்கு எஃப்எம்ல இருக்கக்கூடிய எல்லா புக்கையும் வந்து கேட்கலாம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் வந்து 99 ரூபா ஆட்டோ மோடில் எடுக்கப்படும். நீங்கள் என்றைக்கு வேணும்னாலும் அந்த ஆட்டோ மோடை டீஆக்டிவேட் பண்ணணும்னா பண்ணிடலாம். சரிங்களா? குக்கு எஃப்எம் ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயங்களை கேளுங்க. ஜென்ரலாக இன்ஸ்பைரிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தோனி கிட்ட இருந்து எடுத்துக்கலாம், அம்பானி கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட இருந்தும் ஒரு சில இன்ஸ்பிரேஷனை வந்து எடுத்துக்கலாம். லைஃப்பில் கீழேருந்து மேலே போய் ஜெயிச்சிட்டாரா சூரி அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. இப்போ தான் வந்து அவர் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு டேலண்டடாக வந்து இருக்கார். ஆனால் அவர் லைஃப்பில் பண்ண ஒரு சின்ன மேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது செம்மையாக இருந்தது. ஸோ சூரி மாதிரி இருக்கக்கூடிய காமன் மேன் தான் அதிகம் அதிகம். அதனால தான் இந்த ஜேர்னியை வந்து நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? சூர்யா அவர் வந்து விஜய் சித்து விளாக்ல வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா காமெடி பண்ணியிருக்காரு, கேமரா பண்ணியிருக்காரு, ஆடியோ இல்லாமல் வீடியோ எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறையா வந்து ஃபன் பண்ணியிருக்காரு. அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இமோஷனல் ஜேர்னியை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அவருடைய அப்பா சங்கர் நாராயணன் கேட்டர் பில்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிஸ்டிக் இண்டஸ்ட்ரியில் ஒரு பிரைவேட் லிமிடெட்ல மேனேஜராக வந்து இருக்காரு. ஒரு 25 வருஷத்துக்கு மேலே மேனேஜராக இருக்காரு. இப்போ ஆல்மோஸ்ட் ரிட்டையர் ஆகக்கூடிய ஒரு தருவாய். அவங்க அப்பாவை பற்றி சிம்பிளாக சொல்லணும். ஏன்னா அவங்க அப்பா வந்து சூர்யா அவர்கள் பிறக்கும் போது ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருந்தார். வேலையும் பார்த்துட்டு இருந்தார், அதே நேரத்தில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா அவருக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுன்றது பிடிக்கும். இந்த லேத்து ஃபேக்ட்ரி மாதிரி ஒன்று வச்சிருந்தாரு. ஒரு 4 பேரோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணார். அதில் வந்து இந்த சாக் அப்சர்வர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரெடி பண்ணி விற்கிறது. அப்படி விற்றுட்டு இருக்கும் போது லாஸ் ஆயிடுச்சு. லாஸ் ஆகும்போது பார்ட்னர்ஸ்லாம் போகிறேன்னு சொல்லும் போது லாஸோடு போக வேணாம், நான் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக என்ன பண்ணுறேன்னா போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிட்டர்ன் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணி அதுலேருந்து காசை எடுத்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு அதே நேரத்தில் சப்போர்ட் இல்லாததன் காரணமாகவும் வேலைப்பளுவின் காரணமாகவும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுறாரு. பையன் பிறந்த டைமில் தான் பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுறாரு, வேலைகள் பார்க்குறாரு. ஆனால் சின்ன வயசுலேருந்து பையன்கிட்ட பேசும்போது தனக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ற எண்ணம் இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் சூரிய அவர்களுடைய அப்பாவினுடைய ஒரு பேக்ட்ராப், சூரியனுடைய அப்பாவினுடைய ஒரு சின்ன பேக் ஸ்டோரி. அதுக்கப்புறம் சூர்யாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒசூரில் படிக்கக்கூடிய பையன் தான். அவர் படிப்பு எப்படி வரும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அவர் படித்த ஸ்கூலில் டாப்பர், ஆவரேஜ், வீக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.
அந்த கேட்டகரியில் வந்து வீக் அப்படின்ற கேட்டகரியில் இருக்கிற ஒரு பையன் தான் சூரிய அவர்கள். இதன் காரணமாக சூரியனுடைய அப்பாவை ஸ்கூலில் நிறைய முறை கூப்பிட்டு அவமானப்படுத்தியிருக்காங்க. அந்த அவமானத்தில் சூரிய வந்து கூனி குறுகியே வந்து இருந்திருக்காரு. ஏன்னா அவங்க அப்பா வந்து மேக்ஸில் டாப்பர். அப்படி இருக்கும்போது நமக்கு மேக்ஸ் வரல, தமிழ் வரல அப்படின்றதுக்காக ஸ்கூலில் கூப்பிட்டு திட்டும் போது மக்கு பையன் மக்கு பையன் அப்படின்னு சொல்லும் போது, ச்சே நம்ம அப்பாவுக்கு ஒரு நல்ல பேரே வாங்கி தர மாட்டோம், அவமானத்தில் கூனி குறுக வைக்கிறோம், நம்மளும் அவமானத்தில் கூனி குறுகுறோம், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடே இருக்கிற பையன் தான் சூரிய. வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருப்பாப்ல. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னோசென்ட்டு. அவரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அவருடைய கேரக்டர் வந்து தெரிஞ்சிடும், இந்த மாதிரி பையன் தான் சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு. காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து படிக்கிறாரு. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு செகண்ட் இயர் படிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஃபோட்டோகிராஃபி உனக்கு இன்ட்ரெஸ்ட் தானே, ஃபோட்டோ அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருப்பேல, நம்ம காலேஜில் வந்து இந்த வாலிபால் சம்மந்தமாக ஒன்று நடந்துட்டுருக்கு, விமென்ஸ் வாலிபால் நடந்துட்டுருக்கு, அதை ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஃபோட்டோ எடுக்கும் போது சூர்யா அவர்கள் எடுத்த ஒரு ஃபோட்டோ தினமலரில் வருது. ஃபஸ்ட் டைம் நம்ம ஃபோட்டோ வந்திருக்கு அப்படின்ற சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா ஒரு காலேஜ் படிக்கிற பையனுக்கு. அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபியில் இன்னும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக்கி நிறையா ஃபோட்டோஸ் எடுக்கிறது, அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம்காக வீடியோ எடுக்கிறது, இது எல்லாம் வந்து தொடர்ந்து முடியும் போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜும் நிறைவடையுது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு பக்கத்தில் ஒரு பேட்டரி ரிலேட்டடான ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்குது நார்த் இந்தியாவில். ஹிந்தி தெரியாத ஒரு பையன். அப்படி இருக்கும்போது நார்த் இந்தியாலையும் வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ஷனோட லவ்வோட இருக்கக்கூடிய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு சிலர் வந்து உனக்கு ஹிந்தி தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரத்தில் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய மேனேஜரும் இருக்காங்க, டார்ச்சர் பண்ணக்கூடிய மேனேஜரும் இருக்காங்க. ஸோ அப்படி டார்ச்சர் பண்ணும்போது ஒரு நாள் ஒரு 3 மாதம் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காப்புல சூர்யா அவர்கள், எனக்கு இந்த வேலை செட் ஆக மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்டில் உட்காந்து அழுதுகிட்டே அப்பா கிட்ட வந்து பேசியிருக்காரு. அப்பா எனக்கு ரொம்ப இதாக இருக்குப்பா, லாங்குவேஜ் தெரில, ரொம்ப திட்டுறாங்க, டார்ச்சர் கொடுக்குறாங்க, ஒரு மேனேஜர் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லும் போது எனக்கு இந்த வேலை செட் ஆகுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இப்படி அழுதுட்டு நீ அங்கே இருக்க வேணாம், நீ வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ சூர்யா அவர்களும் வந்து சென்னை வந்துட்டாரு. வந்தோடனே அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நீ இன்னும் ஒரு மாதத்துக்கு என்ன பண்ணுறேன்னே யோசிக்காது. ஏன்னா ஒரே ஒரு பையன் தான் சூர்யா அவர்கள், 2 பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க அப்பாவும் பையனும். இன்னும் ஒரு மாதத்துக்கு நீ என்ன பண்ணணும்னே முடிவெடுக்காத, ஒரு மாதம் கழித்து முடிவெடு அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதம் கழித்து சூர்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபோட்டோகிராஃபி தான் அப்படின்றத அப்பா கிட்ட சொல்கிறாரு. ஸோ ஃபோட்டோகிராஃபி ரிலேட்டடாக, கேமராமேன் ரிலேட்டடாக யூடியூப் நிறையா வருதுப்பா, அதில் ஏதாவது வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே, என் ஆசைக்காக இன்ஜினியரிங் படித்தேன், உன் ஆசைக்காக ஃபோட்டோகிராஃபி படி அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சப்போர்ட் பண்ணுறாரு. ஃபோட்டோகிராஃபி படிக்கிறாரு. படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டு அவர் வந்து ரெஃபர் பண்ணுறதன் மூலிமா பிளாக் ஷீப்பில் இந்த மாதிரி கேமராமேன் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கேமராமேன் இன்டர்வியூக்கு போகிறாரு. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறாரு. செலக்ட் ஆகி ஒரு 4 இயர்ஸ் ஒர்க் பண்ணுறதுலையும் ஃபன் பண்ணுறோம்ல நிறையா வந்து ஒர்க் பண்ணுவார். நீங்களே வந்து பார்த்துருப்பீங்க, சூர்யா வந்து அங்கங்கே கிண்டல் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து எல்லாமே ஃபன் பண்ணுறோம்லேருந்து நடக்கும்.
இப்படி நடக்கும்போது சூர்யா ஒரே ஒரு விஷயத்தை வந்து பண்ணார். என்ன பண்ணார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 2024 அவருடைய சேலரி 30,000 ரூபாய், அரௌண்டு 30,000 ரூபாய். அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் கம்மியான சேலரி தான். ஆனால் வந்து ஃபுட்டு இருந்துரும். ஸோ தங்குறதுக்கு மட்டும் இவர் பார்த்துக்கணும், அது போக அந்த போக்குவரத்து செலவுகள்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேலரி வரும்போது வீட்டுக்கு பணம் அனுப்பாமல் சூர்யா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நான் சேர்த்து வைக்கிறேன்ப்பா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஃபோன் அப்படின்றது இந்த 4 வருஷத்தில் அவர் வாங்கவே இல்லை. நார்மலாக ஒரு யங்ஸ்டர் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணோடனே ஃபோன் வாங்குவாங்க, ஃபோன் வாங்கலை. ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு அப்படின்றது வாங்கலை. வண்டி அப்படின்னு சொல்லும்போது பழைய அப்பாவினுடைய ஆக்டிவாவை மட்டும்தான் ஓட்டிகிட்டு இருந்தார். ஏன்னா புதுசாக வண்டி வாங்கலை. அப்பாவே சொல்லுவாராம், ஏன்டா 4 வருஷமாக காசை சேர்த்து வச்சு என்னடா பண்ண போகிற, உன்னுடைய இளமை யூத் லைஃப்னு ஒன்று இருக்குடா, நல்ல ஃபோன் வாங்கணும், நல்ல ட்ரெஸ் பண்ணணும், நீ என்னடா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா இதை சேர்த்து வைக்கிறேன், இது ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு வந்த காசு 20,000, 10,000, 5,000 இப்படி சின்ன சின்ன வேலைகள் பண்ணுறது, பிளாக் ஷீப்பில் ஒர்க் பண்ணுறது, அதனுடைய சேலரி, இது எல்லாத்தையும் ஒரு 4 வருட காலம் வந்து சேர்த்து வைக்கிறாரு. சேர்த்து வைக்கும் போது ஒரு 4.5 லட்ச ரூபாய் வருது. ஸோ ஜென்ரலாக வந்து பசங்க வந்து பைக் வாங்குறது, இல்லை கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. இது எதுவுமே வாங்கி கொடுக்காம சேர்த்து வைக்கிறாப்புல சூர்யா அவர்கள். சேர்த்து வச்சு ஒரு 4.5 லட்ச ரூபா வரும்போது அப்பா கிட்ட சொல்கிறாரு, அப்பா உனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை இருக்குப்பா, ஒரு அன்னக்கொடி கட்டி, அதாவது ஊர்களெல்லாம் பண்ணுவாங்க, அன்னக்கொடி கட்டி அன்னதானம் பண்ணுவாங்க, அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்மளால் எடுத்தோன்னே அன்னதானம் பண்ண முடியாது, ஆனால் ஒரு சின்ன ஹோட்டல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும். உங்களுக்கும் சின்ன வயசுலேருந்து பிஸ்னஸ்ன்றது பிடிக்கும், ஃபுட் இண்டஸ்ட்ரின்றது பிடிக்கும். அப்போ இந்த 4.5 லட்சத்தை வச்சு ஹோட்டல் ஆரம்பிக்க வேணாம், எடுத்தோடனே ஒரு டீ ஷாப் ஆரம்பிக்கலாம்ப்பா, இது உங்களுக்காக தான்ப்பா பண்ணுறேன். நிறையா பசங்களுக்காக வந்து குழந்தைகளுக்காக வந்து அப்பாக்கள் அவங்களுடைய கனவை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் பண்ணுவாங்க, சேவ் பண்ணி வைப்பாங்க. ஆனால் 4 வருஷம் எந்த செலவும் பண்ணாமல் முடிந்த அளவுக்கு சேர்த்து வச்சு அப்பா கிட்ட 4.5 லட்சம் கொடுக்கும்போது அவருக்கு கண்ணு கலங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பாவும் ஒரு 1 லட்ச ரூபாய் போடுறாரு. ஏன்னா ஓவரால் இந்த பிஸ்னஸ்க்கு 6 லட்ச ரூபாய் தேவை. ஸோ 4.5 லட்சம் ப்ளஸ் 1 லட்சம், இவர் வந்து விஜய் சித்து விளாக்ல சூரியன்ற கேரக்டர் தெரிஞ்சதுனால இன்ஸ்டாகிராம் கொலாபரேஷன் அது இதுன்னு சேர்த்து ஒரு 50,000 ரூபாய் அவருக்கு வந்து மைனஸ் பண்ணப்படுது. ஸோ ஓவரால் இந்த 5.5 லட்ச ரூபாயில் ஒசூரில் கடை வந்து ஆரம்பிக்கிறாங்க. சித்து வந்து கிண்டலுக்கு வந்து சொல்லுவார், கடை ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக வந்து எல்லாமே சொல்லுவார் வீடியோவில். ஆனால் இன்டெரக்டாக நார்மலாக இருக்கும்போது பயங்கரமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய கேரக்டர் வந்து சித்து அவர்கள். ஸோ இப்படி சப்போர்ட் பண்ணும்போது ஓசூரில் கடை ஆரம்பிக்கப்படுகிறது. அப்படி டீ விற்கும் போது அவங்க அப்பா அந்த ரிப்பனை கட் பண்ணிட்டு கடைக்குள்ளே போய் அந்த டீ போட்டு ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது, சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு ஃபுட் ரிலேட்டடான ஒன்று பண்ணணும்னு ஆசை, அதை என் பையன் பண்ணுறான், பையன் பண்ணுறான்றதை தாண்டி 4 வருஷம் கஷ்டப்பட்டு எனக்காக சேர்த்து வச்சு பண்ணுறான் அப்படின்றது தான் அடக்கி வச்சு அந்த அழுகையாக வந்து வெளியே வருது. ஸோ அப்படி அழுகையாக வெளியே வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க. அவங்க அம்மா பார்க்குறாங்க, அவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் தெரியாது, யூடியூப் அப்படின்றது தெரியும், இன்ஸ்டாகிராமு போஸ்ட்டு இது எதுவுமே தெரியாது. டேய் என்னடா பண்ண, ஏதுடா பண்ண, ஒரு 700 பேருக்கு மேலே வந்து வந்திருக்காங்கடா, இவங்கெல்லாம் எங்கேருந்துடா வந்தாங்க? எல்லாரும் உன்னை கட்டி பிடிக்கிறாங்க, உனக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க, உனக்கு கை கொடுக்குறாங்க, நீங்கள் நல்லா வரணும்னா, உங்கள் அப்பா நல்லா இருக்கணும்னா அம்மா கிட்ட என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க, நீ என்னடா பண்ண இவங்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, இதுதாம்மா விஜே சித்து அண்ணனுடைய ஒரு மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு. அவங்க அம்மாவும் அப்பாவும் சூர்யா வந்து கட்டி பிடிக்கிறாங்க. கட்டி பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் என்கிட்ட பேசும்போதே சொல்லியிருப்பாரு, விஜய் சித்து அண்ணா நான் ஒவ்வொரு தடவை வீடியோவில் நான் வந்து வரவே மாட்டேன்னு சொல்லுவேன், நீ வா, இந்த இடத்துக்கு வா, இந்த இடத்துல வந்து நில்லு, இதை பேசு அதை பேசு அப்படின்னு சொல்லுவார். எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கும், எனக்கு கொஞ்சம் அவமானமாகவும் இருக்கும், ஐயோ நான் தப்பாக பேசிடுவேனோ, கிண்டல் பண்ணிடுவாங்களோ இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரத்தில் கூனி குறியெல்லாம் நின்றுருக்கேன். தோள் மேலே கையை போட்டு தலையில் இடித்து பண்ணுறா, இது நல்லா வரும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து என்னை மோட்டிவேட் பண்ணுவார். அப்போல்லாம் எனக்கு தெரில, நான் வந்து விஜய் சித்துல சும்மா வந்துட்டு போகிறேன் அப்படின்னு வந்து நினச்சேன். நான் முத முதல்ல டீ ஷாப் ஆரம்பிக்கும் போது அந்த 700 பேரும் சந்தோஷமாக நீங்கள் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ ஹாப்பியாக வந்து இருந்தது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் போகிறவங்க ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து அப்பப்போ வந்துட்டு போகிறாங்க. சூரி இருக்காப்லையான்னு கேட்குறாங்க. விஜய் சித்துக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போகிறாங்க, ஹர்ஷத் கானுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டு போகிறாங்க. மும்பையிலேருந்து ஒருத்தவர் என்னுடைய ஓப்பனிங் வந்து வந்தார், நான் உங்கள் சப்ஸ்கிரைபர், நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னு சொன்னீங்க அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்தார். இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் சித்துனா I love you so மச்னா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சித்து அண்ணாவை கட்டி பிடிச்சி சொல்லணும்னு தோணுது. ஆனால் எனக்கு சொல்ல முடியல, நீங்கள் முடிஞ்ச உங்கள் வீடியோவில் சொல்லிருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சூரிய அவருக்கே ஆன ஸ்டைலில் வந்து சொன்னாப்ல. ஆனால் இந்த பிஸ்னஸ் எப்படி வரும்லாம் தெரியாதுண்ணே, இது பெருசாகும், நிறைய ஃப்ரான்ச்சைஸ் ஆரம்பிப்போம், இதெல்லாம் எனக்கு அதெல்லாம் நடக்கும்போது நடக்கட்டும்னே, நடந்தால் சந்தோஷண்ணே. எங்கள் அப்பா ஆசைப்பட்டாருண்ணே, எங்கள் அப்பாவுக்காக ஒன்று பண்ணணும்னு நினச்சேனே, அவர் கனவை நிறைவேற்றணும்னு நினச்சேனே, அது போதுண்ணே. எங்கள் அப்பா அன்றைக்கி சந்தோஷமாக கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாருண்ணே, அந்த முத்தத்துக்கு ஈடு இந்த உலகத்திலே எதுவும் இல்லைண்ணே. 4 வருஷம் நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சது கூட இப்போ எங்கள் அப்பாவோட அந்த ஹக்கில் வந்து எல்லாமே ஹாப்பி ஆயிடுச்சுனே அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஜென்ரலாக யோசித்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் நம்ம வந்து பைக் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய பசங்க இருக்காங்க, கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய பசங்க இருக்காங்க, அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் பேங்க் பேலன்ஸை வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய பசங்கள்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்பா எவ்வளவோ சொல்லி பைக் வாங்காமல், எவ்வளவோ சொல்லி ஃபோன் வாங்காமல், இந்த டீ ஷாப் முடிச்சதுக்கு அப்புறம் தான் உடஞ்சி போன 2 வருஷமாக உடஞ்சி போன ஃபோனை தான் வச்சிருந்தாப்புல சூரி. இப்போ தான் வந்து மாற்றிருக்காப்புல. இதுவே ஒரு சம மேட்டர்னு தோணுச்சு. சூரிக்கும் லம்போகினிக்கும் என்னப்பா கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அப்படி கட் பண்ணி போனீங்க அப்படின்னா லம்போகினி அவங்க அப்பா வந்து ஒரு விவசாயி. அவங்க அப்பாவுக்கு வந்து பையன் வந்து விவசாயம் பண்ணணும்னு ஆசை, ஆனால் பையனுக்கு வந்து மெக்கானிக்கல் மேலே இன்ஜினியர், மெக்கானிக்கல் மேலே ஆசை. ஸோ அப்படி இருக்கும்போது உனக்காக மெக்கானிக்கல் ரிலேட்டடான விஷயங்களை சேர்த்து விட்றேன்னு சொல்லிட்டு சேர்த்து விட்டு கவர்மெண்ட்டுக்காக மிலிட்ரி ரிலேட்டடான எக்யூப்மெண்ட் வேலைகள்லாம் வந்து பண்ணியிருப்பாப்ல. பண்ணி முடிச்சுட்டு இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து உலகப் போரெல்லாம் நடக்கும்போது ஜெயிலுக்கு தள்ளப்படுவார். ஜெயிலிருந்து வெளியே வந்து என்னுடைய அப்பாவுக்கு வந்து விவசாயம் பிடிக்கும், எனக்கு வந்து என்ன பிடிக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்கும் காமனாக டிராக்டர்களை வந்து உருவாக்குவார். அப்படி டிராக்டரை உருவாக்கும் போது ஃபெராரி கம்பெனியோட ஒரு ஈகோ ஆயிரும். ஃபெராரி கம்பெனி கிட்ட போய் சொல்லுவார், டிராக்டர் ரெடி பண்ணி வித்துட்டு இருக்கும்போது நிறையா ஸ்போர்ட்ஸ் கார் வாங்குவார். அதில் ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் தான் ஃபெராரி கார். அதை வாங்கி ஓட்டும் போது இதில் இந்தந்த பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபெராரியினுடைய ஓனர்கிட்ட சொல்லுவார் ஒரு மீட்டிங்கில். அப்போ சொல்லுவார், நீ டிராக்டர் அழுத்துற மாதிரி அழுத்திருப்ப, டிராக்டர் ஓட்ட தெரிஞ்சவனுக்கு, டிராக்டர் விற்கிறவனுக்கு ஸ்போர்ட்ஸ் காரை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக பேசியிருப்பார். நக்கலாக பேசினது மட்டும் இல்லாமல் அந்த டிராக்டர் கம்பெனிக்கு அந்த ஃபெராரி கம்பெனி தான் வந்து டயர் சப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டயர் சப்ளையும் நிறுத்துவாங்க. அப்படி நிறுத்தும் போது ஒரு டிராக்டர் ரெடி பண்ணுறவனுக்கு, ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கிறவனுக்கு ஸ்போர்ட்ஸ் கார் ரெடி பண்ண தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈகோவில் தான் என்ன பண்ணுவார்னா வெறியோட லம்போகினி அப்படின்ற ஒரு காரே வந்து ரெடி பண்ணியிருப்பார். லம்போகினி காரெல்லாம் ரெடி பண்ணி புகழின் உச்சத்துக்கு போய் என்ன பண்ணுவார் அப்படின்னா தன்னுடைய ஷேரெல்லாம் கொடுத்துட்டு எங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே, ஏன்னா அவங்க அப்பா சின்ன வயசுல சொல்லியிருப்பார், உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணு, மெக்கானிக் ரிலேட்டடெல்லாம் பண்ணு, ஒரு நாள் உனக்கு எல்லாம் போதும் அப்படின்னு தோணும் போது விவசாயம் பக்கம் வந்திருப்பா அப்படின்னு சொல்லியிருப்பார். அவங்க அப்பாவுக்காக தன்னுடைய கடைசி 19 வருடங்கள் அப்பாவினுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக ஒரு விவசாயியாக மாறியிருப்பார், ஒரு லம்போகினியினுடைய ஓனர். நிறைய டிராக்டர்களை ரெடி பண்ணீங்க, லம்போகினி காரை ரெடி பண்ணீங்க, எது உங்களுக்கு சந்தோஷத்தை தந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, லம்போகினி கார் ஒரு ஈகோ கார் நான் பண்ணேன், எங்கள் அப்பாவினுடைய கனவு அந்த விவசாயம், அவருக்காக ஒரு டிராக்டர் ரெடி பண்ணேன் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அப்போது அப்பாவினுடைய கனவை லம்போகினி மாதிரி பெரிய அளவில் தான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. சூரி மாதிரி ஒரு சின்ன லெவலில் ஒரு 6 லட்ச ரூபாய்க்கு டீ ஷாப் கூட ரெடி பண்ணலாம். அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய அப்பாவின் கனவுகளை அவருக்காக நிறைவேற்றுங்கள். அதுதான் உலகத்தின் மிகப்பெரிய நிம்மதி, மிகப்பெரிய வெற்றி அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ மூலியமாக ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். ஸோ சூரிக்கும் அவருடைய டீ ஷாப்புக்கும் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. உங்களுடைய அப்பாவினுடைய கனவை எதையாவது நிறைவேற்றிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கனவை நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.